ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Funmagic Group. And இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து எங்கள் கார்மெண்ட்ஸில் எத்தனை பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அண்ட் அவங்க பேர் என்ன, எவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு சின்னதாக ஒரு அறிமுகப்படுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன நான் உங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா என்னோட வீடியோஸ் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால என் பேர் வந்து ராதா. நான் நாமக்கல் மாவட்டத்தில் எலச்சிப்பாளையத்தில் நான் இருக்கேன். ஸோ இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆறு வருஷமாக பண்ணிட்டு இருக்கேங்க. ஒரு ஆறு வருஷமாக நான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஸ்டிச்சிங்னா ரொம்ப பிடிக்கும், டைலரிங்னா ரொம்ப பிடிக்குங்க. ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்தே நான் வந்து ஸ்டிச்சிங்னா எனக்கு ரொம்ப ஆசை. எங்கே ஃப்ரீ கிளாஸ் சொல்லி கொடுத்தாலும் சொல்லி கொடுத்தாலும் நான் போய் பார்ப்பேன், கற்றுக்குவேன். ஸோ அப்படி கற்றுக்கிட்டது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மேரேஜுக்கு அப்புறமும் வந்து நான் டைலரிங் கிளாஸ்க்கு நான் போயிட்டு இருந்தேன். அங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ளவுஸு சுடி எல்லாமே ஓரளவுக்கு ப்ராப்பராக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வமாக இருந்து நான் போய் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எக்ஸ்போர்ட்க்கு கார்மெண்ட்ஸ்க்குமே நான் ஒர்க்குக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷர்ட் தான் போயிட்டு இருந்தது. அங்கே பேட்ச் ஒர்க் தான். அண்டு அதுவுமே வந்து ஓரளவுக்கு நான் கற்றுக்கிட்டு போயிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு சில காரணத்தினால நான் நின்றுட்டேன் அந்த கம்பெனில இருந்து. அதுக்கப்புறம் நின்னதுக்கு அப்புறம் அமைஞ்சது தான் இந்த ஒரு ஃபன் மேஜிக் ஸ்போர்ட்ஸ் வேர். எனக்கு இந்த கடவுளை பார்த்து எனக்கு அமைச்சு கொடுத்தான். அண்ட் இந்த ஃபன் மேஜிக் உருவாக்குனதுக்கு நான் முழுக்க முழுக்க காரணம் இல்லைங்க, அதையும் நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த ஃபன் மேஜிக்கோட ஓனர் வந்து இருக்காரு, அவர் தான் என்னோட பிஸ்னஸ் பார்ட்னரு. ஸோ அவரும் நானும் சேர்ந்து தான் இந்த பிஸ்னஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு ஆறு வருஷமா நல்லபடியாக கடவுள் புண்ணியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஸோ அவரையும் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு என்னோட டைலர்ஸை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் நம்ம மூணு டைலர்ஸ் இப்போதைக்கு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு அக்கா லீவ்ல இருக்காங்க. அவங்க கண் ஆப்ரேஷன் பண்றதுனால ஒரு ஒன்றரை மாசமா லீவ்ல இருக்காங்க. அவங்களும் வரத்துக்குன்னு ஒரு ரெண்டு வாரம் இருக்கு. அவங்களும் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இவங்களை வச்சுதான் நான் ஓட்டிட்டு இருக்கிறேன். சரி வாங்க, ஒவ்வொருத்தரையா நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ண டைலர் இவங்க தான். ஸோ இவங்க கிட்டே கேட்கலாம் வாங்க. சொல்லு,
ஹாய், என் பேர் ரேவதி.
பேர் சொல்லு, பேர் சொல்லு, சத்தமா பேசு, காது கேட்காது.
என் பேர் ரேவதி. என் பேர் ரேவதிங்க. நான் இங்கே ஜாயின் பண்ணி இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆக போகுதுங்க. வேலை பிடிச்சிருக்குது. எங்கள் ஓனரம்மா அதோட பிடிச்சிருக்குங்க. நல்லா ஜாலியான டைப்பு. மத்தபடி எந்த ஒரு இதுவும் இல்லைங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டைலரை பார்ப்போம் வாங்க. சொல்லுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ராதிகா. நான் இந்த ஊர் தான். நான் இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து ஒரு ஆறு மாதம் இருக்கும். நிறைய வேலைக்கு போயிருக்கேன். அதாவது டெய்லரிங் சம்மந்தமாக நிறைய கம்பெனிக்கு போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வேற எங்கேயும் கிடைச்சதில்ல. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே வேலை செய்யறது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டைலர் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு தான். எங்க கம்பெனிலேயே ரொம்ப குட்டி பொண்ணுன்னு சொன்னா இவ தான். எங்களுக்கு செல்ல புள்ளைன்னு கூட சொல்லலாம். சோ அவளையும் கேட்போம் வாங்க. சொல்லுமா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் இதே ஊர் தான். நான் இங்கே வந்து வேலைக்கு வந்து நாலு மாதம் ஆச்சு. எனக்கு இங்கே ஒர்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒர்க்கை விட இங்கே வேலை செய்கிற எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே ஓனர் அக்கா, அப்புறம் ரேவதி அக்கா ரொம்ப பிடிக்கும், ராதிகா அக்காவும் பிடிக்கும், ஓனர் அக்காவையும் ரொம்ப பிடிக்கும், ஓனர் அண்ணா எல்லாரையுமே பிடிக்கும்.
பேர் சொல்லு.
இங்கே இருக்கும் எல்லாரும் நல்லா பார்த்துக்குவாங்க. வேலை செய்கிறத விட இவங்ககிட்ட இங்கே வந்து ஜாலியாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வேலை செய்கிற மாதிரி தோணாது. ரேவதி அக்காவும் ரொம்ப டைம் பாஸ் நல்லா பேசுவாங்க வைப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வேலை செய்யவே தோணாது.
சரி,
ஆனால் இந்த வேலையும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு வந்து.
பேர் சொல்லு. பேர் சொல்லவே இல்ல.
என் பேர் சந்தியா.
சரிடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவன் பாத்தீங்கன்னா இவன் பேர் மணி. இவன் வந்து பிரிண்டிங் செக்ஷன்ல இருக்கிறான். ஸோ அங்க ஒர்க் இல்லாதப்போ இங்க வந்து இருக்கிற ஒர்க்கை பார்த்துட்டு இங்க இருப்பான். ஸோ இவன் பேர் மணி. ஹாய் சொல் மணி.
Hi.
Okay okay friends, Funmagic உருவாக்கணும் ஒரு ஒருத்தர் நான் சொன்னேன் இல்லையா, அது நான் காட்டுறேன் பாருங்க. இவர்தான். இவர் பேர் பாத்தீங்கன்னா சிலம்பரசன். இவரோட ஃபீட்பேக்கை அவரே சொல்லட்டும். ஸோ நான் பேசிட்டு இருந்தா உங்களுக்கு போர் அடிக்கும். அவரே பேசட்டும், நீங்க கேளுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சிலம்பரசன். Fun magic sports start பண்ணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷம் ஆகுதுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஷாப் மூலியமாக தான் எங்களுடைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ கார்மெண்ட்ஸ் வச்சு சிக்ஸ் இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்குங்க. இப்போ வரைக்கும் ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு தேவையான டிஷர்ட்ஸ் எல்லாமே எங்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இதே மாதிரி தேவைப்பட்டுச்சுன்னா எங்களோட நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் பண்ணுங்க. Okay friends, bye.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் இனிமேல் ரெகுலரா என்னோட வீடியோஸ் வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வீடியோஸ் பாருங்க. அண்ட் இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன் நான். என்னோட சேனல் இன்னைக்கு வந்து ஒன் கேக்கு மேல போயிடுச்சு. ஸோ அதுக்கு எல்லாமே நீங்க மட்டும்தான் காரணம், உங்களால மட்டும்தான் இது. அண்ட் இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க நீங்க மட்டும்தான் காரணம். ஸோ ரொம்ப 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 thanks. And இதே போல எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.